PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் நட்பு ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஈடுபாடு இருந்தாலும் இருவரோட திரைப்படம் என்பது பிரம்மாண்டமான ஒரு வெற்றி தான். கூலி திரைப்படம் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் பிரபாகரன். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தில் அனிருத் அவர்கள் இசையமைத்திருக்கார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமீர்கான், நாகார்ஜுன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் உபேந்திரா பலர் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. மலையாளத்தில் கலக்கி கொண்டிருந்த உபேந்திரரோட பொறுத்த வரைக்குமே கர்நாடகா மற்றும் பல மொழிகளில் கலக்கியிருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ரிலீஸ் ஆனதோட இந்த வார வசூலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுக்குற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்திருக்கு. பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். ஏன்னா அன்றைய ரசிகர்கள் எப்படி இருப்பார்களோ இது அதுபோல இன்றும் தான். இப்போ இருக்கிறவங்க ஃபுல்லாக ஓல்டாக தான் இருப்பாங்க. அவங்க இருந்தாலும் அவங்களோட ரணகலத்திலையும் குதூகலத்திலையும் திரையரங்கில் உற்சாகமாக கொண்டாடுத ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க. திரைப்படத்தோட வெற்றி எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்குன்னு பாருங்க. படம் பொதுவாக கேங்ஸ்டார் திரைப்படம் தான். கேங்ஸ்டார் பொறுத்த வரைக்குமே அவர் பிளாக் பேக்கில் வர ரஜினியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அவர் இருந்த சீனில் இருக்கிற ரஜினியாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையாக தான் கொடுத்துருக்கிறாப்புல. லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கொக்கிலை பொறுத்த வரைக்கும் இது இருக்கும். எட்ரா அந்த கொக்கியை அப்படின்னு சொல்லிட்டு வர ஒவ்வொரு போஸ்ட்டுகளுக்கும் ஒவ்வொரு லுக்கிங்க்கும் படத்தோட கதை என்னமோ விறுவிறுப்பாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக தான் படம் போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கலந்த அந்த கூலி, அந்த ஒத்த கூலி வேணும் என்கிற அளவுக்கு படத்தோட கதை அம்சத்தை உருவாக்கிறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாம்ராஜ்யம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அவரோட நடிப்பு திறமை தான் பிரமாதமாக கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக பொறுத்த வரைக்குமே அன்றைய காலகட்டத்தில் உள்ள ஆபாவாணன் திரைப்படங்களை போல தான் இவரோட திரைப்படங்கள் இருட்டில் தான் முக்கியத்துவமாக பல சீன்கள் எடுத்திருக்கிறாங்க. இவரோட படம் பொதுவாக எல்லாமே இருட்டில் தான் எடுக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு படம் தான் கூலி திரைப்படம். கூலி திரைப்படத்தோட கதைகளம் என்பது சுருக்கமாக இருந்தாலும் சத்யராஜ் அவர்களோட நடிப்பை பொறுத்த வரைக்கும் தன்னோட நண்பனாக இருந்தாலும் அவர் கண்டுபிடிக்கிற அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதை வச்சு நிறைய விஷயங்களை ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அந்த படத்தோட விஷயத்தை வச்சு தான் மொத்த கதைகளை எடுத்திருக்கிறாங்க. படம் பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குது. ஏன்னா கொண்டாடுதாங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஷோ என்பது திரையரங்கில் ரசிகர்களுக்கு பார்க்கும்போது அந்த படத்தோட கதைகள் புரியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 முறை பார்த்தா தான் திரைப்படத்தோட கதைகள் புரியும். ஏன்னா விசில் பறக்க ஒருத்தங்க கத்துவாங்க, பேப்பரை தூக்கி எறிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு கூலி திரைப்படத்திற்கு இன்று திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. திரையரங்கு மட்டுமல்ல, வேர்ல்டு லெவலில், உலக லெவலில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. தமிழகத்தில் எல்லா திரையரங்குகளுமே வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமாக இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. கூலி திரைப்படத்தில் அந்த ஃபைட்ஸ்னு இருக்கட்டும், அந்த ஒத்த நம்பர் தான் தீ திரைப்படத்தில் வர ஒவ்வொரு சீனும் பொறுத்த வரைக்கும் இருக்கும். உபேந்திரரை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவில் ஒரு ஆப்பில் பாதி வந்தாலும் அவர் வர சீனு பிரமாதமாக இருக்கும். ஏன்னா கர்நாடகாவில் அவர் பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரு. அவருக்கு கொடுத்துருக்கிற ஒரு எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த தீனி பத்தாது என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு.
அமீர்கான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் வில்லனாக நடித்து களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அதுதான் படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றிக்குள்ள ஒரு இதுதான். ஏன்னா ஹாலிவுட் ரேஞ்சில் நடித்த ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கூட நடிக்கும் போது அந்த படத்திற்கு எவ்வளோ பெரிய மாசு என்பது தெரியும். நாகார்ஜுனையும் சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவரோட எல்லாருமே நடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பேன் இந்தியா மூவி தான். எல்லா கதாநாயகனும் இணைந்து நடிச்சிருக்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ரசிகர்கள் ஆக்குவாங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். நிறைய வசூல் கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் அத்தனை வசூல்களை மிஞ்சும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படம் இந்த கூலி திரைப்படம் களை இறக்கி இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் உலக லெவலில் மிக பிரமாதமான ஒரு வசூல் கொடுக்க <coughs> சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படம் இந்த திரைப்படம் அமையும். நாகார்ஜுனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வில்லனாக இருப்பார். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீமில் ஒர்க் பண்ணவங்க தான். பல இடத்துல இருந்து திரும்ப வந்து ஒரு ஃபைட் பண்ணுற சீனாக இருக்கட்டும், அந்த கிளைமேக்ஸில் தூக்கி அடிக்கிற ஒவ்வொரு சீனும் கன்னை வச்சு சூட்டுற சீனும் சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வயசுலையும் இவர் இப்படி ஃபைட் பண்ணியிருப்பாங்கிறான யோசிக்க வச்சிருக்குது. இந்த திரைப்படத்தை பார்த்த எல்லாருக்குமே நல்லா புரியும். படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு திறமையை வெளிக்கெடுத்திருக்கிறாரு. வில்லனோட மோதி பார்க்குற அந்த நெஞ்சுக்கு நெஞ்சு மோதி பார்க்குற சீனாக இருக்கட்டும், அந்த கன் சீனெல்லாம் படத்தில் மரணத்தரமாக எடுத்துருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் கூலி திரைப்படம் திரையரங்களின் வெற்றி நடைபெறுகிறது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் 22 திரையரங்கு வருகிறது. RK Selvamani இயக்கத்தில் மற்றும் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 34 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படம் ரீலீஸ் பண்ணியது. கேப்டன் இருக்கும்போதே இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்குன்னு நிறைய ப்ராசஸ் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக இந்த திரைப்படத்தோட ரீலீஸ் வேலைகளாக நடைபெற்றது. ரீலீஸ் என்பது சுலபமாக எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார். எந்த ஒரு நடிகனுக்கும் ஹாலிவுட் ரேஞ்சில் இன்ட்ரோடக்ஷன் சீனில் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே அடிச்சு நொறுக்குவார். ரோப்பே இல்லாமல் லெக் ஃபைட் அடிச்சிருப்பாங்க. அதுதான் படத்தோட ஒரு கான்செப்ட்டு. இப்போ இருக்க நடிகர் எல்லாமே டூப்பு தான். இப்போ இருக்க எல்லா நடிகருமே எடுத்துக்கோங்க, டூப்பு போட்டு ரோப்பு போட்டு தான் கட்டியிருப்பாங்க. ரோப்பே இல்லாமல் அந்த செவுத்துல காலை சுழட்டி அடிக்கிற ஒரு நடிகர் யார் என்றால் ஒரு ஆக்ஷன் ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட படத்தோட முதல் பாதியில பொறுத்த வரைக்கும் கோட் சீனை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 நிமிஷம் நடிச்சிருப்பாரு. கிளைமேக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 நிமிஷம் கோட் சீன் போகும். படத்தோட கிளாப் சீனை பொறுத்த வரைக்கும் அதிர்ந்துச்சு அந்த டயத்தில். எல்லா ஊர்லேயும் வெளியிடப்படும் போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடா மற்றும் ஹிந்திலையும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து 100 நாள் அங்கேயும் ஓடி இருக்குது. இங்கேயும் வெள்ளி விழா கொண்டாடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 35 ஆண்டுகளுக்கு பிறகு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரசிகர்கள் எப்போ திரைக்கு வரும்னு சொல்லி இப்போ இருக்க 90 கிட்ஸ்ல இருந்து 80 கிட்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. இப்போ 20 கிட்ஸும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை திரையரங்கில் பார்க்கணும். அந்த குதிரை சீன்லாம் பார்க்கணும். இந்த ரயில் ஸ்டேஷனில் வரும்போது கேப்டன் அந்த இடத்துக்கு மாறி போவார். அங்கே ரூபினி மற்றும் உங்களோட ஃபேமிலியோட இதை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எடுத்து வளர்த்துருப்பாங்க. எடுத்து வளர்ந்தாலும் அந்த காந்திமதி அந்த சீனில் தன்னோட தந்தைக்கு இது பண்ணியிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூபம் போல அந்த திரைப்படத்தோட கதைகள் துல்லியமாக கொடுத்திருப்பாரு ஆர்.கே. செல்வமணி. 25, 23 வயசுல இப்படி ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் கொடுக்க முடியுமா என்று. ஆனால் கேப்டனுக்கு 100வது திரைப்படம் இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு பிரமாதமான சரித்திர வரலாறிலே வெள்ளி விழா கண்டது 100வது திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். மற்ற உலக அளவில் எந்த ஒரு நடிகனுக்கும் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். புஷ்பா 2ன்னு சொல்லுவாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் புஷ்பா 2 வந்து கேப்டன் பிரபாகரன் தான் புஷ்பா. அன்றைய காலகட்டத்தை புஷ்பா. அந்த அளவுக்கு சந்தன மரத்தை கடத்தலாக இருக்கட்டும், கேப்டனோட வசனங்கள் அந்த இடத்துல ஆள் வெட்டுவாங்க, ஆளை வெட்டினான என்னையே என்ன பண்ணாலும் அந்த இடத்துக்கு நான் போவேன்னு சொல்லி கேப்டன் பிரபாகரன் வீரபத்திரன் கதாபாத்திரத்தில் மன்சூர் லியான் அவரோட ஃபைட்ஸினாக இருக்கட்டும், அந்த குகைக்குள்ள பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு தான் சாந்தி ஸ்டூடியோவில் எடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. சரத்குமார் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாசமுள்ள பாண்டியரேன்னு சொல்லி இன்ட்ரோடக்ஷனை வச்சு அவருக்கு நட்புக்கு இலக்கணமாக இந்த திரைப்படத்தில் கொடுத்துருக்காரு. அந்த டயத்தில் கால்லாம் ஒடிஞ்சிருச்சு, எத்தனை மாதம் ஆனாலும் பரவாயில்ல இந்த திரைப்படத்தில் நீ நடிக்கணும்னு சொல்லி சரத்குமார் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த ஒரு திரைப்படம் 91ல. அதுக்கு அடுத்து அவர் டாப்ல போயிட்டாரு. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட மாதிரி நட்புக்கு இலக்கணமாக நிறைய பேருக்கு உதாரணமாக திரைப்படங்கள் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு பயிற்சியும் அந்த கேரளா காடுகளில் எடுக்கப்படும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படத்தை ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு உற்சாகம் ஊட்டும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட கதைகளும் அமைஞ்சிருது. ஆர்.கே. செல்வமணி இளையராஜா இசையில பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். அடுத்த வாரம் திரைக்கு கட்டுது. இந்த வாரம் கூலி திரைப்படம் களை கட்டினாலும் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கேப்டன் பிரபாகரனை கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட 500 திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதுதான் கேப்டனோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், இப்போ இருக்க தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மற்றும் கூலி இந்த வாரம் சக்கப்போடு போட போகிறது. அடுத்த வாரம் கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு போட போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.